ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நீண்ட நாட்களாக எது நடக்கவில்லை என்று நீ வருத்தப்பட்டு கொண்டே இருந்தாயோ அந்த விஷயத்தை உனக்காக நடத்தி முடித்து விட்டுதான் வெற்றி களிப்போடு உன்னுடைய ஆஞ்சநேயர் உன்னை பார்க்க வந்தேன். இப்பொழுது நான் சொல்வதையெல்லாம் கேட்டு சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கத்தான் போகிறாய். ஏனெனில் உன் விருப்பங்களையும் ஆசைகளையும் பிரார்த்தனைகளையும் நான் அப்படியே நிறைவேற்றி முடித்து விட்டேன் என் செல்லமே. கூடிய விரைவில் அது உன் கண் முன்னால் அரங்கேறிய பொழுது நீ பார்த்து வியந்து மகிழ்ந்து எனக்கு நன்றி கூறப் போகிறாய். நீ செய்த தவறுகள் காரணமாக கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை இத்தனை காலமாக உன் வாழ்வில் இருந்தது. சில தவறுகள் நீ யார் என்பதை உனக்கு சொல்லியது. சில தவறுகள் நீ எப்படி நடந்து கொள்ள வேண்டும், நீ யாராக இருக்க வேண்டும் என்று உனக்கு சொல்லிக் கொடுத்தது. எப்படி இருந்தாலும் வாழ்க்கையில் ஏதோ ஒரு அனுபவ பாடத்தை கற்றுக்கொண்டு விட்டாய். இனிமேலாவது நீ நினைத்ததை நடக்க வேண்டும் என்பதற்காக என்ன செய்ய வேண்டும் என்பதை தெளிவாக சிந்தித்து செய்யப்பார். எதிர்காலத்தின் சாவி என்பது நீ செய்யும் செயலில் இருந்துதானே பிறக்கிறது. நம்பிக்கை என்னும் வேர் உறுதியாக இருந்ததால் தான் உன்னை காப்பாற்றி உனக்காக உதவி செய்ய உன்னுடைய ஆஞ்சநேயர் உனக்கு உதவியாய் இருந்து நீ ஆசைப்பட்டதையும் அதை அப்படியே நிறைவேற்றி முடித்து விட்டேன். 1000 ஆசிரியர் கற்றுக் கொடுக்க முடியாத பாடத்தை எல்லாம் வாழ்க்கை உனக்கு கற்றுக் கொடுத்துவிடும் என்பது போலத்தான் உன் கஷ்டமான நாட்களை எல்லாம் கடந்து வருவதற்காக உனக்கு நானும் துணையாக இருந்தேன். இனி எல்லா விஷயங்களும் சரியாகி உன் கஷ்டங்கள் மூலமாகவே நீ அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்பதையும் நீ கற்றுக்கொண்டு விட்டாய்தானே. எல்லா விஷயங்களும் இனி உன் வாழ்வில் நல்லதாக மட்டுமே நடக்கும். எப்பொழுதும் உன்னுடைய ஆஞ்சநேயர் பற்றிய எண்ணத்தையே உன் மனதில் வைத்துக்கொள். என்னை நினைத்து நீ எந்த காரியத்தை செய்தாலும் அது தடையோ தடங்கல்களையோ வரவே நான் விடமாட்டேன். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் அறிந்த நான் ஓய்வின்றி ஓடி ஓடி உழைத்துக் கொண்டிருக்கும் உனது வாழ்க்கை போராட்டத்தை பார்த்த நான் உன் கவலைகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைப்பதற்காகத்தான் அன்போடு ஓடி வந்தேன். நீ நினைத்ததையெல்லாம் அப்படியே நடத்தி கொடுத்து உன்னை சந்தோஷமாய் நிம்மதியாய் வாழ வைக்கப் போகிறேன். வாழ்க்கையில் உனக்கு தட்டி கொடுக்கவும் யாரும் இல்லை, உதவி செய்யவும் ஒருவரும் இல்லையே என்றுதானே கலங்கிக் கொண்டிருந்தாய். என்னை வணங்கிக் கொண்டிருக்கும் உன்னை தட்டி தாங்கி உன் வாழ்க்கை போராட்டத்தை உயர்த்துவதற்காக வந்துவிட்டேன். நம்பிக்கையோடு என்னை வழிபட்டு கொண்டிருக்கும் உனக்கு உதவி செய்ய வேண்டியது என்னுடைய கடமைதானே. திசை தெரியாமல் நதியில் மிதந்து கொண்டிருக்கும் இலை போலதான் உன் வாழ்க்கையில் நீ தத்தளித்துக் கொண்டிருந்தாய். இப்படி சுற்றி இருக்கும் உறவுகள் எல்லாம் நல்லது செய்கிறார்களா கெடுதல் செய்கிறார்களா என்பது கூட புரியாமல் ஏன் தான் என் வாழ்வில் இப்படி நடக்கின்றதோ என வருத்தத்தோடும் ஏக்கத்தோடும் தானே உன் வாழ்வை வாழ்ந்து கொண்டிருந்தாய். நிம்மதியை தேடி நிலையில்லாத வாழ்வை நீ பெரிதாக நினைத்து வாழ்ந்து கொண்டிருந்தாய். எல்லா விஷயங்களையும் உனக்கு புரிய வைத்து சந்தோஷங்களையும் உனக்கு கொடுப்பதற்காகத்தான் நான் வந்துள்ளேன். கடல் அளவு கவலைகள் இருந்தாலும் கூட மலை அளவுக்கு நம்பிக்கையும் தைரியமும் உனக்குள் இருந்தால் போதும். எல்லா விஷயங்களையும் சுலபமாக சரி செய்து வாழ்க்கையை சிறப்பாக வாழ்ந்து விடலாம். என் செல்லமே, உன் வாழ்க்கை வளம் பெறுவதற்கான எல்லா வேலைகளையும் நான் செய்து முடித்து விட்டேன். இனி நீ கவலை கொள்ள வேண்டிய அவசியமில்லை. என் வாழ்வில் மட்டும் ஏன் இப்படி நடக்கின்றது, எனக்கு மட்டும் ஏன் தான் இப்படி என்றுதானே கலங்கிக் கொண்டிருந்தாய். உனக்கு பிடித்த வாழ்வில் ஏதாவது ஒரு பிடிமானம் கிடைத்து விடாதா என்று ஏங்கி தவித்துக் கொண்டிருந்த உன் வாழ்வில் நீ எதிர்பார்த்ததே உன் வாழ்வில் பிடிமானமாக கொடுத்து விட்டேன். நீ ஆசைப்பட்டதே நீ அடையும்படி செய்து விட்டேன். சரியான திட்டமிடலை நீ ஏற்கனவே செய்திருந்தால் இவ்வளவு பிரச்சனைகள் உன் வாழ்வில் இருந்திருக்காது. இருந்தாலும் பரவாயில்லை, வாழ்க்கை பயணம் என்பது ஏற்ற இறக்கங்கள் இருக்கத்தானே செய்யும். உயர உயர பறந்து சாதிக்கும் வல்லமை கொண்ட கழுகு கூட சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல நடந்து கொள்ளும். அதே போலதான் நீயும் உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய உன்னை சுற்றியுள்ள சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் விஷயங்களையும் செய்ய பழகு. என் வாழ்வில் ஏன் இப்படி நடந்து கொண்டிருக்கின்றது என்று கலங்கிக் கொண்டிருந்தால் எல்லா விஷயங்களும் சரியாகிவிடாது என் செல்லமே. இதை எப்படி சரி செய்ய வேண்டும் என்று நீதான் துணிந்து வர வேண்டும். வாழ்க்கை இப்படியே போய்விடுமா? நான் இப்படிதான் என் வாழ்க்கையை கஷ்டப்பட்டு கொண்டே வாழ்வேனா என நீ கவலை கொள்ளவே அவசியமில்லை. எல்லா விஷயங்களையும் சரி செய்யத்தானே உன்னுடைய ஆஞ்சநேயர் நான் வந்துள்ளேன். உன் வாழ்க்கை என்பது ஒரு போராட்டம்தான். ஆனால் அந்த வாழ்க்கையை போராடி போராடி வாழ்ந்து கொண்டிருக்கும் உனக்கு எப்படி வெற்றியை தராமல் இருப்பேன்? இதோ உன் நம்பிக்கைக்கும் தைரியத்திற்கும் மாறாமல் இருக்க உனக்கு துணிவிற்கும் சேர்த்துதான் உன் வாழ்க்கையை இன்பமயமாக மாற்ற வந்து விட்டேன். நீ ஒரு படகில் சென்று கொண்டிருக்கும் பொழுது காற்றின் திசையை மாற்ற முடியாது என்பதை புரிந்து கொண்டு படகின் திசையை மாற்றினாய் அல்லவா? அதுபோலதான் வாழ்க்கையில் பிரச்சனை வருகிறது, இது போல செய்கிறார்கள் என்பதை புரிந்து கொண்டு அதை போலதான் நீயும் சந்தர்ப்ப சூழ்நிலையையும் மாற்றி அமைத்துக் கொண்டாய். அப்படிப்பட்ட சிறப்பான உன்னுடைய சிந்தனை எனக்கு பிடித்து விட்டது. என்னுடைய கடைக்கண் பார்வைக்காக ஏங்கிக் கொண்டிருக்கும் என் அன்பு பிள்ளையான உன் பிரார்த்தனைகளை நிறைவேற்றாமல் நான் எப்படி நிம்மதியாக இருக்க முடியும்? நீ கண்கலங்கி காத்திருக்கும் பொழுது ஒரு அப்பாவாக எப்படி உன் வேண்டுதல்களை நிறைவேற்றி கொடுக்காமல் இருக்க முடியும்? என்னையே மனதில் நினைத்து வழிபட்டு கொண்டிருக்கும் உன் வாழ்வில் பொன்னான திருப்பங்களையும் மாறுதல்களையும் உண்டாக்கப் போகிறேன். எதெல்லாம் உனக்கு வேதனை கொடுக்கிறது, எதெல்லாம் உனக்கு பிரச்சனையாக இருக்கிறது, யாரெல்லாம் உனக்கு புரிந்து கொள்ளாமல் துன்பம் கொடுக்கிறார்கள், யாரெல்லாம் உனக்கு கஷ்டத்தை கொடுக்கிறார்கள் என்று எல்லாம் அறிந்த நான் உன் வாழ்வில் இருக்கக்கூடிய எதிர்மறை வினைகளையும் எதிர்மறை எண்ணம் கொண்ட மனிதர்களையும் சரி செய்ய போகிறேன். கலங்காதே, வாழ்க்கையை வடிவமைக்கும் சக்தி உனக்குள் தான் இருக்கிறது. தேவையான மாற்றங்களை வாழ்வில் சரியான நேரத்தில் எடுக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. துயரத்தில் சிக்கிக்கொண்ட பறவை போலதானே திக்கி அலைமோதி தவித்துக் கொண்டிருந்தாய். சில சமயங்களில் எல்லா மனிதர்களின் வாழ்க்கையிலும் ஏதாவது ஒரு விஷயம் புயல் போல நடுக்கத்தை உண்டாக்கி நடுங்க செய்யும். ஆனால் நிலைகுலைய செய்வது என்பது ஒரு வினாடிதான். நீ சுதாரித்து அதிலிருந்து வெளியே வந்துவிட வேண்டும். அதாவது பிரச்சனை என்ற ஒன்று வந்தவுடன் ஐயோ நான் மாட்டிக்கொண்டேனே, என்ன செய்வது, எப்படி நம் இதை சமாளிக்க முடியும் என்று தெரியாமலேயே அதே இடத்தில் நின்று கொண்டு புலம்பிக் கொண்டிருக்காமல் அதிலிருந்து மீண்டு வருவதற்கான வேலைகளை செய்யப்பார். பிரச்சனையிலிருந்து வெளிவரும் வித்தையை நான் உனக்கு கற்றுக் கொடுப்பேன். என்னையே வணங்கிக் கொண்டிருக்கும் உனக்கு எனது அருள் முழுமையாக இருக்கிறது என் செல்லமே. இனி நீ எல்லா விஷயங்களையும் சரி செய்து சாதனை படைப்பாய். உன் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் சரி செய்யும் பொறுப்பு எனக்கும் தானே இருக்கிறது. உன்னை விட்டு உன் கையை விட்டு போன விஷயங்களை எல்லாம் நினைத்து வருத்தப்பட்டது போதும். சோகத்தில் இருந்து அழுது கொண்டே இருக்காதே. இன்பத்தில் கூட சிரிக்க முடியாது, துன்பத்தில் கூட அழுக முடியாது என்பது போலதான் உன் வாழ்க்கை இருக்கின்றது என்று எனக்கு தெரியும். பூஞ்சோலையாய் உன் வாழ்க்கையை மாற்ற வேண்டிய பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன். உன் வாழ்க்கை என்னும் பாலைவனத்தில் நீரை ஊற்றி சந்தோஷமாக பூஞ்சோலையாக மாற்ற வேண்டியது என்னுடைய பொறுப்பு. தேவையில்லாமல் குழப்பம் அடைந்தால் உன் வாழ்க்கையின் அஸ்திவாரமே ஆட்டம் கண்டு போய்விடும். எது நடந்தாலும் நடக்கட்டும் என துணிவோடும் தைரியத்தோடும் நீ உன் வேலைகளை செய்யப்பார். உன்னுடைய ஆஞ்சநேயர் உனக்கு துணையாய் இருக்கும் பொழுது இதை விட வேறென்ன எதிர்பார்க்கிறாய்? எல்லா விஷயத்தையும் நீ நினைத்ததற்கு மாறாக சந்தோஷமாக முடித்து கொடுப்பேன். எல்லா விஷயங்களும் இனி நிம்மதியாக உனக்கு நடந்து முடியும். எல்லா செயல்களும் உனக்கு சாதகமாக மாறப்போகின்றது. நீ எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாம் உன் விருப்பப்படி நிகழப்போகிறது. கால போன போக்கில் வாழ்ந்து கொண்டிருந்த உன் வாழ்வில் இப்பொழுது எதை எதிர்கொள்ள வேண்டும், எதை சரி செய்ய வேண்டும் என்ற எல்லா விஷயங்களும் உனக்கு உண்டாகிவிட்டது தானே. இனிமேலாவது பார்த்து நடந்து கொள். நான் உனக்கு துணையாய் இருந்து உனக்கு எல்லா விஷயங்களையும் சரி செய்து சந்தோஷத்தை உண்டாக்குவேன். நல்லதே நடக்கும். ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. நன்றி.